ஜெபம். எங்கள் அன்பின் தகப்பனே, நன்றி ஏசப்பா. கடந்த நாட்கள் மாதங்கள் முழுவதும் கண்ணின் மணிபோல் பாதுகாத்து என் அன்பின் பரிசுத்தமுள்ள தேவனே, உம்மை துதிக்கிறோம் ஏசப்பா. உம்மை பற்றும் விசுவாசத்தினால் உலகத்தை ஜெயிக்க முடியும் என்ற நம்பிக்கை தாரும் ஆண்டவரே. எங்கள் விசுவாச வாழ்க்கையில் குறைந்து போகாமல் முன்னேறி செல்ல உதவி செய்யும். இக்கட்டான சூழ்நிலையில் எங்கள் வாழ்க்கையில் கிரியை செய்கிறவர் நீரப்பா. ஏசப்பா, பூரண விசுவாசத்தையும் பூரண கீழ்ப்படிதலையும் எங்களுக்கு தந்து பூரணமாய் எங்களை ஆசீர்வதியும். டிவியில் பேசுகிற என்னை மறைத்து நீங்க பேசுங்க அப்பா. எல்லா துதி புகழ் கனம் உமக்கே செலுத்துகிறேன் இயேசுவின் நாமத்தினால். ஆமேன், ஆமேன். கர்த்தரும் இரட்சகரும் ஆகிய இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினால் என் அன்பின் ஸ்தோத்திரங்கள். JTK TV அனைவருக்கும் என் அன்பின் ஸ்தோத்திரங்கள். கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. ஜெயம் கொடுக்கும் தேவனுக்கு கோடி கோடி ஸ்தோத்திரம். வாழ்வளிக்கும் இயேசு ராஜாவுக்கு வாழ்நாளெல்லாம் ஸ்தோத்திரம். ஜெயம் கொடுக்கும் தேவனுக்கு கோடி கோடி ஸ்தோத்திரம். வாழ்வளிக்கும் இயேசு ராஜாவுக்கு வாழ்நாளெல்லாம் ஸ்தோத்திரம். அல்லேலூயா அல்லேலூயா பாடுவேன், ஆனந்த தொனியால் உயர்த்துவேன். அல்லேலூயா அல்லேலூயா பாடுவேன், ஆனந்த தொனியால் உயர்த்துவேன். ஜெயம் கொடுக்கும் தேவனுக்கு கோடி கோடி ஸ்தோத்திரம். வாழ்வளிக்கும் இயேசு ராஜாவுக்கு வாழ்நாளெல்லாம் ஸ்தோத்திரம். நீதியின் கரத்தினால் தாங்கியே நடத்துவார். கர்த்தரே என் பலன், எதற்கும் அஞ்சிடேன். ஜெயம் கொடுக்கும் தேவனுக்கு கோடி கோடி ஸ்தோத்திரம். வாழ்வளிக்கும் இயேசு ராஜாவுக்கு வாழ்நாளெல்லாம் ஸ்தோத்திரம். நம்பிக்கை தேவனே, நன்மைகள் அளிப்பவர்.
நம்பிக்கை தேவனே, நன்மைகள் அளிப்பவர், வார்த்தையை அனுப்பியே மகிமைப்படுத்துவார். ஜெயம் கொடுக்கும் தேவனுக்கு கோடி கோடி ஸ்தோத்திரம். வாழ்வளிக்கும் இயேசு ராஜாவுக்கு வாழ்நாளெல்லாம் ஸ்தோத்திரம். உண்மை தேவனே, உருக்கம் நிறைந்தவர், என்னை காப்பவர், உறங்குவதில்லையே. ஜெயம் கொடுக்கும் தேவனுக்கு கோடி கோடி ஸ்தோத்திரம். வாழ்வளிக்கும் இயேசு ராஜாவுக்கு வாழ்நாளெல்லாம் ஸ்தோத்திரம். ஜெயம் கொடுக்கும் தேவனுக்கு கோடி கோடி ஸ்தோத்திரம். வாழ்வளிக்கும் இயேசு ராஜாவுக்கு வாழ்நாளெல்லாம் ஸ்தோத்திரம். கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. கர்த்தாவே சொல்லும், அடியேன் கேட்கிறேன். நாம் இன்று பார்க்க போகிற செய்தி, வாழ்ந்து காட்டுங்கள். நீ அவைகளை உன் பிள்ளைகளுக்கு கருத்தாய் போதித்து கட்டி கொள்வாயாக. உபாகமம் 6ஆம் அதிகாரம் 68ஆம் வசனம். நம் பிள்ளைகள் நம்மளுடைய சாயலாகவே இருப்பார்கள். உருவத்தில் மாத்திரமல்ல, நம்முடைய செய்கைகள், நம்முடைய பேச்சுகள், நம்முடைய ஒவ்வொரு நடவடிக்கைகளும் நம்முடையவைகளாகவே இருப்பார்கள் நம்முடைய பிள்ளைகள். தினமும் தகப்பன் வேதம் வாசிப்பதை பார்க்கும் பிள்ளைகள் பெற்றோர்கள் சொல்லாமலே வேதத்தை வாசிக்க ஆரம்பிப்பார்கள். பெற்றோர்கள் முழங்கால் படியிட்டு ஜெபிப்பதை பார்க்கும் பிள்ளைகள் தாங்களும் முழங்கால் படியிட்டு ஜெபிப்ப ஆரம்பிப்பார்கள். நாம் நம் பிள்ளைகளுக்கு முன் உதாரணமாக ஒருபோதும் இருக்கக்கூடாது. சினிமா பார்க்கும் பெற்றோரின் பிள்ளைகளும் சினிமா பார்ப்பார்கள். அவர்களுக்கு அது ஒரு பாவமாக தோன்றாது. இப்படி எத்தனையோ காரியங்களை பிள்ளைகள் தங்கள் பெற்றோர்களிடம் இருந்து கற்றுக்கொள்கிறபடியால் பெற்றோர் மிகுந்த கவனமாக இருக்க வேண்டும். கர்த்தருடைய வார்த்தைகளை நம் பிள்ளைகளுக்கு கருத்தாய் போதித்து அதன்படி பெற்றோர்கள் நடக்கும் பொழுது பிள்ளைகள் கர்த்தருக்கு உகந்த பிள்ளைகளாக நடப்பார்கள் என்பதில் சந்தேகமே இல்லை. அநேக பெற்றோர்கள் தங்கள் முன் உதாரணமாக இல்லாதபடியால் நம் பிள்ளைகள் கெட்டு போன பிறகு ஐயோ என் பிள்ளைகள் இப்படி ஆகிவிட்டார்களே என்று தலையில் அடித்து கொள்வார்கள். பிள்ளைகள் கண்டிக்கும் நேரத்தில் நிச்சயமாக கண்டிக்க வேண்டும். யாராவது அவனது பெற்றோரிடம் குறை சொன்னால், ஐயோ என் பிள்ளை அப்படி அல்ல என்று, அவன் அதெல்லாம் செய்ய மாட்டான் என்று தங்கள் பிள்ளைகளை தலைமேல் தூக்கி வைப்பதை விட்டுவிட்டு அவர்கள் தங்கள் தவறை ஏற்றுக்கொண்டு கொள்ள வேண்டும். பிள்ளைகளின் தவறை கண்டு கொள்ளாத பெற்றோர்கள் பிள்ளைகள் தொடர்ந்து துணிகரமான தவறை செய்வதற்கு வாய்ப்பு அளிக்கிறார்கள். யாராவது பிள்ளைகளை குறித்து தவறாக சொன்னால் அது உண்மை ஆனது அல்ல என்று கண்டுபிடிக்க வேண்டும். சும்மா அப்படியே விட்டுவிடக்கூடாது. பெற்றோர்கள் தன்னை கண்காணிக்கிறவர்கள் என்பதை அறிந்து பிள்ளைகள் திருந்த வாய்ப்பு உண்டு. நீதிமான் தன் உத்தமத்திலே நடக்கிறான், அவனுக்கு பிறகு அவன் பிள்ளைகளும் பாக்கியவான்களாய் இருப்பார்கள். நீதிமொழிகள் 20ஆம் அதிகாரம் 7ஆம் வசனம். ஆண்டவரே, உம்மை முன் வைத்து வாழவும் குடும்பத்தை உமக்கு ஏற்ற பக்தியில் நடத்தவும் உதவி செய்யும். நம் எல்லாருக்காகவும் ஒப்பு கொடுத்தவர் அவரோடே கூட மற்ற எல்லாவற்றையும் நமக்கு அருளாதிருப்பது எப்படி? ரோமர் 8ஆம் அதிகாரம் 32ஆம் வசனம். ஒரு செல்வந்தர் ஒருவரின் மகன் வியட்நாம் போரில் வீர மரணம் அடைந்தார். அவனின் நினைவாக அவனை ஓவியமாக வரைந்து வைத்தார்கள். தகப்பனாரின் மறைவுக்கு பின்னும் அவரின் பங்களா தோட்டங்கள் ஏலத்துக்கு விடப்பட்டது. ஏலத்தை ஏராளமான செல்வந்தர்கள் வந்தார்கள். ஏலம் விடுபவர்கள் முதலாவது அவரது மகனின் ஓவியத்தை ஏலம் விட்டனர். $10 என்று ஆரம்பித்தார்கள். மற்றவர்கள் பொறுமை இழந்தார்கள். யாரும் அதை ஏலம் கேட்க முன் வராத நிலையில் அந்த செல்வந்தரின் தோட்டக்காரன் $10 கேட்டு அதை பெற்றுக்கொண்டான். நாங்கள் அவருடைய மகனின் படத்தை வாங்க வரவில்லை, மற்ற சொத்துக்களை ஏலம் விட ஆரம்பியுங்கள் என்று அனைவரும் கோபமுடனும் எரிச்சலுடனும் சொன்னார்கள். ஏலம் ஆரம்பிப்பவர் மன்னிக்கவும், ஏலம் முடிந்தது என்று சொன்னார். மற்றவர்கள் ஏன் என்பதற்காக எனக்கு முன்னமே இரகசிய உயிலை பற்றி சொல்லப்பட்டது. யார் அவருடைய மகனுடைய ஓவியத்தை வாங்குகிறார்களோ அவர்களுக்கு அவருடைய எஸ்டேட்டும் எல்லா சொத்துக்களும் சொந்தம் என்று அவர் உயிலில் எழுதி வைத்துள்ளார். நமது சொந்த குமாரன் என்றும் பாராமல் இயேசுவை ஒப்பு கொடுத்த தேவன், இதோ என் மகன், அவருடைய நாமத்தின் மேல் விசுவாசமுள்ளவர்களாய் அவரை ஏற்றுக்கொண்டவர்கள் எத்தனை பேர்களோ அத்தனை பேர்களும் தேவனுடைய பிள்ளைகளாகும்படி அவர்களுக்கு அதிகாரம் கொடுத்தார். யோவான் 1:12. அதன்படி மட்டுமல்ல, அவரோடு கூட மற்ற எல்லாவற்றையும் நமக்கு அருளியிருக்கிறார். ஆனால் எத்தனையோ பேர் அவரை புறக்கணித்து மெய்யான விடுதலையையும் ஆசீர்வாதத்தையும் இழந்தார்கள். கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டவர்கள் எத்தனை பாக்கியம்! மற்றவர்களும் இந்த பாக்கியத்தை அடையும்படிக்கு நம் திறப்பின் வாசலில் நிற்போம், அவர்களுக்கு சத்தியத்தை சொல்லுவோம். ஞானம் என்றால் என்ன? படிப்பிலே 100க்கு 100 வாங்குவது அல்ல ஞானம். அந்த அதிகாரத்திலேயே அதற்கு பதிலும் இருக்கிறது. கர்த்தருக்கு பயப்படுதலே ஞானத்தின் ஆரம்பம். கர்த்தரின் பரிசுத்த அறிவே அறிவு என்று பார்க்கிறோம். கர்த்தருக்கு பயப்படுதலும் அவரை அறிகிற அறிவை பெற்று கொள்ளுவதுமே ஞானமாகும். கர்த்தருடைய வேதமே ஞானத்தை தரும். ஞானத்தை இயேசு கிறிஸ்துவோடும் ஒப்பிடலாம். ஆனால் ஞானம் அழைக்கும் அழைப்பிற்கு இணங்கி அவருடைய விருந்தில் பங்கு பெறுபவர்கள் மிகவும் குறைவே. அழைக்கப்பட்டவர்கள் அநேகர், தெரிந்து கொள்ளப்பட்டவர்களோ வெகு சிலர். அதிலும் உண்மையுள்ளவர்கள் மிகவும் சிலரே. மற்ற அழைப்பு மதியற்ற ஸ்திரீயும் வாயாடியானவர்களிடம் இருந்து வருகிறது. அவள் பேதைகளையும் சிற்றின்பத்தில் பிரியப்படுகிறவளுமாய் அழைத்து மதியீனனை நோக்கி, திருட்டு தண்ணீர் தித்திக்கும், அந்தரங்கத்தில் புசிக்கும் அப்பம் இன்பமாய் இருக்கும் என்று சொல்லி கூப்பிடுகிறாள். அவள் அழைப்பை கேட்டு மதிமயங்கி போகும் மக்கள் கூட்டம், அவர்களின் முடிவு என்ன என்பதை பார்ப்போம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவும் இரண்டு வழிகளை குறித்து சொல்லி இருக்கிறார். இடுக்கமான வாசல் வழியாய் உட்பிரவேசியுங்கள். கேட்டுக்கு போகிற வாசல் விரிவும் வழி விசாலமுமாய் இருக்கிறது. அதன் வழியாய் பிரவேசிக்கிறவர்கள் அநேகர். ஜீவனுக்கு போகிற வாசல் இடுக்கமும் வழி நெருக்கமுமாய் இருக்கிறது. அதை கண்டுபிடிப்பவர்கள் சிலர் என்று பார்க்கிறோம். புத்தியின வழியிலே நடவுங்கள் என்று ஞானம் அழைத்தாலும் மனிதன் புத்தியீனமான வழியிலே நடக்கவே பிரியப்படுகிறான். ஆகவே நன்மையை பார்க்கிலும் தீமையை தெரிந்து கொள்வதே மனிதனுடைய ஆசையாய் இருக்கிறது. ஞானமாகிய கிறிஸ்து அழைக்கும் பொழுது அவரிடம் வந்து நாம் சேருவோம். என்னிடத்தில் விசுவாசமாய் இருக்கிற இந்த சிறியரில் ஒருவனுக்கு இடறல் உண்டாக்குகிறவன் எவனோ அவனை தள்ளி போடுகிறது நலமாய் இருக்கும். மார்க்கு 9ஆம் அதிகாரம் 42ஆம் வசனம். நாம் வழியில் நடந்து கொண்டு இருக்கும் போது ஒரு கல் தடுக்கி நாம் கீழே விழுந்து போவோமானால் அந்த கல்லை நாம் எடுத்து முத்தம் கொடுத்து கொண்டிருக்க மாட்டோம். அதை எடுத்து தூர எறிந்து விடுவோம். தன்னிடத்தில் விசுவாசமாய் இருக்கிற சிறியோர்களுக்கு இடறல் உண்டு பண்ணுகிறவர்களின் நிலை அதைவிட பயங்கரமானது. எந்திரக்கல்லை கட்டி கடலின் ஆழத்தில் போட வேண்டும் என்று இயேசு எச்சரிக்கிறார். சிறிய குழந்தைகளையோ அவர்களும் உண்டு என்றாலும் ஆவிக்குரிய வாழ்வில் புதிதாய் பிறந்தவர்கள் விசுவாசத்தில் பலவீனமானவர்கள் என்றும் அர்த்தம் கொள்ளலாம். இது இந்த நாட்களில் சிறு குழந்தைகளுக்கு தவறலானதை போதித்து அந்த எண்ணங்களினாலேயே வளரும் குழந்தைகள் ஒருபுறம், புதிதாய் கர்த்தரை ஏற்றுக்கொண்ட விசுவாசிகள் ஒருபுறம். ஆரோன் இஸ்ரவேல் மக்களை பொன்னையும் நகையையும் கொண்டு வர செய்து அதை கொண்டு ஒரு பொன் கன்றுக்குட்டியை உருவாக்கி அதை தொழ வைத்தான். இப்படி தாங்களும் பாவம் செய்து மற்ற விசுவாசிகளையும் பாவம் செய்ய வைக்கிற விசுவாசிகள் அநேகர். மற்றவர்களை புண்படுத்தும் வார்த்தைகளை பேசி அல்லது புண்படுத்தும் செய்கைகளை செய்து அதனால் அவர்களை இடறல் அடைய செய்கிறவர்கள் சிலர் உண்டு. அவருடைய கற்பனைகளை எல்லாம் நியாயங்களையும் கட்டளைகளையும் கை கொள்ளாமல் போகாத படிக்கும் எச்சரிக்கையாய் இரு. உபாகமம் 8ஆம் அதிகாரம் 10ஆம் வசனம் 11ஆம் வசனம். 430 வருடங்களாய் எகிப்திலே அடிமைகளாய் இருந்த இஸ்ரவேல் ஜனங்கள் தேவன் பாலும் தேனும் ஓடுகிற ஒரு செழிப்பான தேசத்திற்கு அழைத்து கொண்டு வருகிறார். வரும் வழியில் தேவன் செய்யும் அநேக அற்புதங்களையும் அதிசயங்களையும் காண்கிறார்கள். நீங்கள் விசுவாசிக்கும் போது தேசத்திலே நீங்கள் கட்டாத வீடுகளையும் நடாத திராட்சை தோட்டங்களையும் தோப்புகளையும் தருவேன் என்று வாக்களிக்கிறார். அப்படிப்பட்ட எல்லாவித ஆசீர்வாதங்களையும் மக்கள் பெற்று அனுபவிக்கும் போது தேவனை மறந்துவிட வாய்ப்பு அதிகமாய் இருக்கிறபடியால் தேவன் முன்னதாகவே ஆசீர்வாதத்தோடு அநேக எச்சரிப்புகளையும் கொடுக்கிறார். நல்ல வீடுகளை கட்டி குடியிருக்கும் போது, புசித்து திருப்தியாகும் போது, வறுமையில் இருந்து அதிசயமாய் நடத்தி வந்த தேவனை மறவாதபடி நாம் கவனமாய் இருக்க வேண்டும். பிரச்சனையில் இருந்து வியாதியில் இருந்து விடுதலை பெற்றவுடன் தேவனை மறந்து விடாதபடி கவனமாய் இருக்க வேண்டும். உங்களுக்கு நல்ல வாழ்க்கை துணையும் பிள்ளைகளும் இருக்கும்போது, கஷ்டங்கள் இன்றி எல்லாம் நலமாய் இருக்கும்போது தேவனிடம் ஜெபிக்க ஒன்றுமில்லை என்று எண்ணி அவரை மறந்து விடாதபடிக்கு நாம் கவனமாய் இருக்க வேண்டும். நம் கடன் பிரச்சனைகள், தேவனை இறுக பற்றி கொண்ட நாம் பிரச்சனை மாறியவுடன் அவரை மறந்து விடாதபடிக்கு எச்சரிக்கையாக இருப்போம். நாம் கவனமாய் இருக்க வேண்டியவற்றை இப்படி சொல்லிக்கொண்டே போகலாம். பிரியமானவர்களே, தேவன் நமக்கு தரும் ஆசீர்வாதங்களும் அவரையே மறக்க செய்யும், ஆபத்தில் கொண்டு வந்து விட்டுவிடக்கூடும். ஆகவே நாம் நம் வீடு சகல வஸ்துக்களினாலும் நிறைந்திருக்கும் போது, மனதிற்கு எல்லாம் ரம்மியமாக இருக்கும் பொழுதும், இவை எல்லாவற்றையும் நாம் அனுபவிக்கும்படி அனுக்கிரகம் செய்த தேவனை மறந்து விடாதபடி கவனமாய் இருப்போம். தேவனுடைய அன்பை விட்டு எவரும் நம்மை பிரித்துவிட முடியாது. மனுஷர் பேசும் வீணான வார்த்தைகள் யாவையும் குறித்து நியாயத்தீர்ப்பு நாளிலே கணக்கு ஒப்புவிக்க வேண்டும். மத்தேயு 12ஆம் அதிகாரம் 36ஆம் வசனம். நான் என்பது சிலுவையில் அறையப்பட்டால் ஒழிய யாரும் கிறிஸ்துவை காண முடியாது. ஆதலால் தேவன் பெருமை உள்ளவர்களுக்கு எதிர்த்து நிற்கிறார், தாழ்மை உள்ளவர்களுக்கோ கிருபை அளிக்கிறார் என்று சொல்லி இருக்கிறது. ஆகவே நாம் எந்த காரியத்திலும் பெருமை கொள்ளாதபடி நான் என்னும் சுயம் சிலுவையில் அறையப்பட்டதாக தாழ்மையாகவே எப்பொழுதும் தரித்து கொள்ளுவோம். தேவனுடைய கிருபையை சுதந்தரித்து கொள்ளுவோம். ஆண்டவரே, எத்தனை துன்பம் வந்தாலும் உம்மையே பின்பற்ற உதவி செய்யும். இந்த மகத்துவமுள்ள வல்லமையை எங்களால் உண்டாயிராமல் தேவனால் உண்டாய் இருக்கிறதென்று விளங்கும்படி இந்த பொக்கிஷத்தை மண் பாண்டங்களில் பெற்று இருக்கிறோம். தேவன் நம்மீது வினோதமான அற்புத வேலைகளை செய்து கொண்டு இருக்கிறார். அது ஒரு ஆவிக்குரிய ஓவியமாகும். தேவகுமாரனுடைய இரத்தத்தாலே கிருபையாக மீட்கப்பட்ட வேளையில் தானே மிகவும் ஒப்பற்ற ஓவியராக தேவனின் கரங்களில் கொடுக்கப்படுகிறோம். தேவன் நம் மீது வினோதமான அற்புத வேலைகள் செய்து கொண்டு இருக்கிறார். அது ஒரு ஆவிக்குரிய ஓவியமாகும். இந்த உலகத்தில் மக்கள் நம்முடைய லட்சணமில்லாத தோற்றத்தையும் கருப்பு நிறத்தையும் பல குறைபாடுகளையும் கண்டு அருவருக்கலாம். ஆனால் தேவன் அவ்விதமாக பார்ப்பது இல்லை. ராப்பகலாக இடைவிடாது நமது சித்தத்தையும் விருப்பத்தையும் நம்மில் நிறைவேற்றி கொண்டே இருக்கிறார். ஒருவன் தன்னை சுத்திகரித்து கொண்டால் அவன் பரிசுத்தமாக்கப்பட்டதும் எஜமானுக்கு உபயோகமானதுமா எந்த நற்கிரியைகளையும் ஆயத்தமாக்கப்பட்டதுமான கனத்துக்குரிய பாத்திரமாய் இருப்பான்.
என்று வேதம் சொல்லுகிறது. எஜமானால் பயன்படுத்தப்படும் பாத்திரமாக நாம் மாற்றப்பட வேண்டுமானால் நம்மை கிறிஸ்துவினுடைய இரத்தத்தினால் சுத்திகரித்து கொள்ளும் பொழுது மாத்திரமே நாம் அவருக்கு பிரயோஜனமான பாத்திரமாக மாற முடியும். கர்த்தரால் வல்லமையாக பயன்படுத்தப்பட்ட பாத்திரம். தங்களை குயவனாகிய தேவனிடத்தில் களிமண்ணாகிய நம்மை படைத்து அவருடைய சித்தத்திற்கு நம்மை வணையும்படியாக ஒப்பு கொடுத்ததினால் மாத்திரமே அவரால் பயன்படுத்த முடிந்தது. அப்படிப்பட்ட பாத்திரமாக நாம் ஒவ்வொருவரையும் மாற்றுவாராக. வாஞ்சையும் தீர்மானமும். தேவனால் பிறந்த எவனும் பாவம் செய்வான் என்று அறிந்திருக்கிறோம். தேவனால் பிறந்தவன் தன்னை காக்கிறான், பொல்லாங்கன் அவனை தொடான். 1 யோவான் 5:18. புதிதாய் நியமிக்கப்பட்டிருந்த ஒருவர் சுரங்கத்தை பார்க்க வேண்டுமென்று விரும்பி உள்ளே சென்றார். எங்கு பார்த்தாலும் கன்னங்கரேன் என்று தூசி இருள் சூழ்ந்திருந்த அந்த சுரங்கத்தினுள் வெள்ளை வெள்ளேரென்று அழகிய மலரொன்று இருப்பதை கண்டு வியந்தார். இவ்வளவு அழகான இடத்தில் இவ்வளவு தூய்மையான மலரா, இது எப்படி என்று தொழிலாளி ஒருவரிடம் கேட்டார். தொழிலாளி கொஞ்சம் கரித்தூளை எடுத்து பூவின் மேல் வீசினார். கரித்தூள் மலரின் இதழில் பட்ட வேகத்தில் வழுகிக்கொண்டு கீழே விழுந்ததையும் அந்த மலர் முன் போல அழகு மாறாமல் தெளிவான வெள்ளை வெளேரென்று கண்டு வியந்து போனார். எருசலேமில் இருந்து சிறைபிடித்து வரப்பட்ட தானியேல், சாத்ராக், மேசாக், ஆபேத் நேகா ஆகிய யூத வாலிபர்கள் பாபிலோன் அரண்மனையில் வைக்கப்பட்டு இருக்கிறார்கள். அழகிலும் அறிவிலும் சிறந்த அவர்களுக்கு ராஜா உண்ணும் உணவும் உயர்ந்த வகை திராட்சை ரசமும் பரிமாறப்படுகிறது. ஆனால் தானியேலோ இவற்றால் தன்னை தீட்டுப்படுத்தலாகாது என்று தன் இருதயத்தில் தீர்மானம் பண்ணினான். நாம் பரிசுத்தமாய் வாழ வேண்டுமென்ற வாஞ்சையும் தீர்மானமும் எடுக்க வேண்டும். சிலர் சொல்லுவார்கள், நான் இருக்கும் இடத்தில், நான் வேலை பார்க்கும் இடத்தில் பரிசுத்தமாய் வாழ வழியே இல்லையே என்று. சாமுவேல் தாயால் ஏலி தாத்தாவினிடத்தில் விடப்பட்ட போது சிறுவனாய் இருந்தார். அவர் அங்கு ஏலியின் வீட்டில் அவருடைய பிள்ளைகளோடு தான் வளர்க்கப்பட்டார். 1 சாமுவேல் 2:12 வசனத்தின்படி ஏலியின் பிள்ளைகள் பேலியாளின் பிள்ளைகளாய் இருந்தார்கள் என்று வேதம் கூறுகிறது. ஆனாலும் சாமுவேல் கெட்ட காரியங்களுக்கு தன்னை விலக்கி காத்து கொண்டார். நாம் ஒன்றை அறிந்து கொள்ள வேண்டும். நாம் எங்கு இருந்தாலும் அங்கு பாவ சூழ்நிலை இருக்கத்தான் செய்யும். ஏனென்றால் உலகம் பொல்லாங்கனுக்குள் இருக்கிறபடியால் எப்படி அந்த மலர் தான் வளரும் இடத்தை மாற்றிக்கொள்ள முடியாதோ அப்படி நாமும் பாவம் நிறைந்த இந்த உலகத்தில் தான் வாழ வேண்டும். பாவம் செய்ய தூண்டும் சூழ்நிலையில் நெருங்கினாலும் சாமுவேலை போல தானியேலை போல நாம் தீர்மானத்தில் உறுதியாய் தேவனோடு இருக்க வேண்டும். தேவனுக்கு உடையவர்களாகிய உங்கள் சரீரத்தினாலும் உங்கள் ஆவியினாலும் தேவனை மகிமைப்படுத்துங்கள். 1 கொரிந்தியர் 6ஆம் அதிகாரம் 20ஆம் வசனம். வட துருவத்தில் வாழும் எஸ்கிமோக்கள் என்னும் மக்கள் பனிக்கரடியை பிடிப்பதற்கு தந்திரமானது ஆனால் கொடூரமான ஒரு முறையை வைத்திருக்கிறார்கள். சீல் என்னும் கடல் விலங்குகளை கொன்று அதன் இரத்தத்தை ஒரு பாத்திரத்தில் ஊற்றி அதற்குள் ஒரு கூர்மையான கத்தியை போட்டு வைத்து விடுவார்கள். அங்கு பனி சூழ்ந்திருப்பதால் அந்த இரத்தம் மிக சீக்கிரத்தில் உறைந்து பனியாகிவிடும். கத்தி புதைந்திருப்பதை அறியாத கரடி இரத்தத்தை நக்க துவங்கிவிடும். அந்த பனி அதன் நாவை மரக்கச் செய்யும். அந்த பனிக்கரடி அதை அறியாமல் தொடர்ந்து நக்கிக் கொண்டே இருக்கும். கத்தியின் கூர்மையான அதன் நாவை வெட்டி கரடியின் சொந்த இரத்தமே தொடர்ந்து வர வர தன் இரத்தத்தையே சுவையாய் சந்தோஷமாய் நக்கிக்கொண்டே இருக்கும். சிறிது நேரத்தில் மயங்கிவிடும். அதை எஸ்கிமோக்கள் கொண்டு போய் கொன்று அதனுடைய மாம்சத்தை புசித்து அதனுடைய தோலை தங்களுக்கு கதகதப்பான ஆடைகளாக செய்து அதை பிரயோஜனப்படுத்தி கொள்வார்கள். இந்த பனிக்கரடியை போலத்தான் பாவத்திற்கு அடிமையாய் போனவர்கள் எப்படி இரத்தத்தை கண்டவுடன் அந்த பனிக்கரடி மோப்பம் பிடித்து வந்து விடுகிறதோ அதை போல பாவத்திற்கும் சிற்றின்பங்களுக்கும் அடிமையானவர்களாக்கி தங்களது சொந்த சமாதான வாழ்க்கையை நரகமாக்கி கொண்டவர்கள் அதிகம். வேதவசனம் சொல்லுகிறது, இந்த சரீரம் தேவனுடைய ஆலயம் என்று, பரிசுத்த ஆவியானவர் வந்து தங்கியிருக்கிற ஆலயம் என்று பார்க்கிறோம். அப்படிப்பட்ட சரீரத்தில் பாவத்திற்கு இடம் கொடுத்து அதற்கு அடிமைகளாக்கி போனவர்களின் சரீரத்தில் ஆவியானவர் எப்படி தங்கி இருப்பார்? தேவனுக்கு சொந்தமான இந்த சரீரத்தில் பாவம் செய்யாதபடி காத்து பரிசுத்த ஆலயமாக தேவனுக்கு ஒப்பு கொடுப்போம். தேவனுக்கு உடையவர்களாகிய நமது சரீரத்தினாலும் நமது ஆவியினாலும் தேவனை மகிமைப்படுத்துவோம். இந்த பாவ பழக்கங்களில் சிக்கி தவிக்கும் மக்கள் பிசாசின் பிடியிலிருந்து தப்பி வரும்படி தேவனிடம் நாம் மன்றாடுவோம். நீங்கள் இந்த பிரபஞ்சத்திற்கு ஒத்த வேஷம் தரியாமல் தேவனுடைய நன்மையும் பிரியமும் பரிசுத்தமான சித்தம் இன்னதென்று பகுத்தறியத்தக்கதாக உங்கள் மனம் புதிதாகிறதினாலே மறுரூபமாவீர்கள். ரோமர் 1:22. ஒரு குடியானவன் தான் வளர்க்கும் புறாக்களை எல்லாம் நல்ல ஆகாரத்தை போடுகிறான் என்று ஒரு காகம் கவனித்து தான் புறா வேஷம் போட்டு கொண்டபடியால் கஷ்டப்பட்டு உணவை தேடி அலைய வேண்டியதில்லை எண்ணியது. ஆகவே ஒரு சுண்ணாம்பு குழியில் போய் புரண்டு புரண்டு படுத்து தன்னை வெண்மையாக்கி கொண்டது. புறாவை போல புதிய நடையையும் கற்றுக்கொண்டது. அடுத்த நாள் குடியானவன் புறாக்களுக்கு ஆகாரம் கொடுக்கும்போது தானும் ஒரு புறாவைப் போல நின்று அருமையான உணவை உட்கொண்டது. இப்படி அநேக நாட்கள் இந்த திருட்டு காக்கா அவற்றை ஏமாற்றிக் கொண்டே வந்தது. ஒரு நாள் அந்த பக்கத்தில் எலி செத்து கிடக்கும் நாற்றம் அடித்தது. மற்ற காகங்கள் எல்லாம் கூடி வந்து கா கா என்று கத்திக்கொண்டு செத்த எலியை விருந்து உண்ண ஆரம்பித்தன. புறா வேஷம் போட்ட காகத்திற்கு தன்னையும் அறியாமல் ஜென்ம சுபாவம் தலையெடுத்தது. புறாக்களின் மத்தியில் இருந்து கா காவென்று கத்தி கொண்டது. செத்த எலியை நோக்கி பறந்தது. அதை பார்த்த குடியானவனுக்கு நல்ல கோபம் வந்தது. காக்கா கூட்டம் குடியானவனையும் காகத்தை விரட்ட இங்கும் அங்கும் செல்ல முடியாமல் அதை காகம் தவித்தது. இந்த நாட்களில் கிறிஸ்தவர்களில் அநேகர் நேரத்திற்கு தகுந்தாற்போல இடத்திற்கு தகுந்தாற்போல் வேஷம் போட கற்றுக்கொண்டுள்ளார்கள். அங்கிருந்து கொஞ்சம் நகர்ந்து உலகத்திற்குள் வந்து வீட்டிற்கு வந்தவுடன் பேச்சு செயல் எல்லாமே மாறிவிடுகிறது. ஆனால் தேவன் தமது வெளி வேஷத்தை கண்டு ஏமாறுபவர் அல்ல. அவர் நமது உள்ளந்திரியங்களை ஆராய்ந்து அறிகிறவர். நாம் இந்த பிரபஞ்சத்திற்கு ஒத்த வேஷம் தரிக்காதபடி நம் மனம் புதிதாக ஒவ்வொரு நாளும் மாற வேண்டும். எப்படி நம் மனதை புதிதாக மாற்ற முடியும்? ஒவ்வொரு நாளும் காலையில் நாம் எழுந்திருக்கும் பொழுது நம் மனதையும் சிந்தனைகளையும் எண்ணங்களையும் கர்த்தருடைய கரத்தில் கொடுத்து அவர் நம்முடைய சிந்தனைகளை ஆளும்படி ஒப்பு கொடுக்க வேண்டும்.
அவருடைய சிந்தனையை நம்மை ஆட்கொள்வதால் கர்த்தர் நம்மோடு எப்பொழுதும் இருப்பதை நாம் உணர்ந்து கொள்ளலாம். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, அவர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. சங்கீதம் 103ஆம் அதிகாரம். கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, கர்த்தருடைய பெரிதான தயவினால் இந்த மாதம் கடைசி வரையும் நம்மை பாதுகாத்து வந்த கர்த்தருக்கு நாம் நன்றி செலுத்துவோம். அவர் அளவில்லாத கிருபைகளினால் நம்மை பாதுகாத்து வந்ததற்காக அவருக்கு நன்றி சொல்ல வேண்டும். 103ஆம் சங்கீதத்தில் ஒவ்வொரு வார்த்தையும் தேவன் நம் மீது வைத்துள்ள அன்பையும் தனிப்பட்ட கரிசனைகளையும் எடுத்து காட்டுகிறது. 10 குஷ்டரோகிகள் இயேசு ஐயரே எங்களுக்கு இரங்கும் என்று சத்தமிட்டார்கள். நீங்கள் போய் ஆசாரியர்களுக்கு உங்களை காண்பியுங்கள் என்றார். அந்தபடி அவர்கள் போகையில் சுத்தமானவர்கள். அடுத்த நிமிடமே கூட அது நடந்திருக்கலாம். ஆனாலும் ஒருவன் மாத்திரமே நன்றி சொல்ல இயேசுவிடம் வந்தான். அந்த ஒருவராய் நாமும் நன்றி பலி செலுத்துவோம். இந்த மாதத்திலேயும் கர்த்தர் நம்மை அனுதினமும் தனிமையில் ஒரு மணி நேரமாவது செலவிடுவோம். புதிய மாதத்திலேயும் நமக்கு புதிய கிருபைகளை தந்து நமது வாழ்வில் நிச்சயம் செய்வார் என்ற ஒரே வார்த்தையால் உலகை படைத்த வல்ல தேவன் மீது உறுதியான நம்பிக்கை வைப்போம். நம் நம்பிக்கை ஒருபோதும் வீண் போகாது. இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தருக்குள் நிறைவான நன்மை உண்டாக தேவ கிருபையும் வழி நடத்துதலும் பாதுகாவலும் தேவ ஆசீர்வாதமும் நம் அனைவரோடும் கூட நிலைத்து இருப்பதாக. ஆமேன்.